இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற இந்த அழைப்பு அறைகூவல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு தனி சமூகத்தையும் அழைத்து அல்லாஹ் தஆலா அவனை பற்றி அவன் அறிமுகப்படுத்தவில்லை, அவனை வணங்கும்படி அல்லாஹ் தஆலா அழைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அழைப்பு அகிலத்தில் வாழக்கூடிய அத்தனை மக்களையும் அழைத்து சொல்லப்படக்கூடிய செய்தி. அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களை என்று அழைத்து நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்லுகின்ற வசனம் ஒன்றை கூட பார்க்க முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் மனிதர்களை என்று அழைக்கிறான். மனிதருக்கேற்ற மார்க்கம் இந்த மார்க்கம், மனிதன் பின்பற்றி ஆக வேண்டிய மார்க்கம். மனிதன் எங்கெல்லாம் வாழுகின்றானோ அங்கெல்லாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தாக வேண்டும். அத்தனை பேர்களுக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். சாதாரண அடிமட்ட தொண்டனில் இருந்து ஆட்சி கட்டிலே அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அத்தனை பேர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமை, ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமை. தாவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறார், யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹல் முஸ்லிமூன் இல்ல, யா முஃமினூன் கிடையாது, யா அய்யுஹல் அரப் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களுக்கான மெசேஜ் இந்த குர்ஆன், இந்த இஸ்லாம் மனிதர்களுக்குரியது.